பைப்பிங் எவ்வளோ மெலிசாக அழகாக உருட்டி அடிக்கிறோம் பாருங்கள். முக்கால் இன்ச்சு அகலத்தில் வந்துட்டு கிராஸ் பீஸ் வந்து 4-5 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்குவோம். எத்தனை பீஸ் தேவையான பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிராஸ் பீஸை வந்துட்டு கிராஸ் கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணிடலாம். நான் நேராக வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். பீஸை வந்து எல்லா பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துருவோம். கால் இன்ச்சு விட்டு இப்போ வந்து பாருங்கள், ரெண்டையும் சமமாக மடித்து இது வந்து லைனிங் கிளாத்து அந்த ஓரத்துலேயே வந்துட்டு நல்லா நீட்டாக, இது வந்து லைனிங் கிளாத்துன்றதுனால லப்பர் மாதிரி வரும், கொஞ்சம் இழுத்த மாதிரி அடிப்போம். நம்ம சாரீ கலரில் கொஞ்சம் இருந்துச்சுனாலே வந்து ப்ளவுஸ்க்கு வந்து இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்தா ரொம்பவும் அழகாக சூப்பராக இருக்கும். பைப்பிங் வந்து எவ்வளோ மெலிசாக வருது பாருங்கள். ஓரத்துலேயே கிளாத்தை வந்து நல்லா இழுத்து அடித்தோம்னா கழுத்து சுருக்கம் வராது. பாருங்கள், நான் சிங்கிள் ஃபுட்டு போட்டு தான் பைப்பிங் அடிக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த உருட்டு வந்து அழகாக வரும். கால் இஞ்சை விட கொஞ்சம் கம்மியாக விட்டு அந்த ஓரத்துலேயே வந்து அடிக்கிறோம். ஓரத்துலேயே வந்து அடித்து எல்லாத்தையும் ஃபுல்லாக அழகாக ஒரே ஈவனாக வந்து அடிச்சிருவோம், முன்ன பின்ன இல்லாத. நம்ம பைப்பிங் மட்டும் வந்து சிங்கிள் ஃபுட்டு போட்டு அடித்தோம்னா அந்த உருட்டி வர்றது வந்து ரொம்பவும் அழகாக இருக்குங்க. த்ரெட் பைப்பிங்கும் அதே மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்போதுமே ஜாஸ்தி த்ரெட் பைப்பிங் போடுறதே இல்லை. இது மாதிரி ப்ளவுஸ் பீஸு ஏதோ ஒரு கலர் இருந்துச்சுன்னா லைனிங் கிளாத்தில் தான் நம்ம வந்து பைப்பிங் அடிக்கிறோம். ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். அந்த ப்ளவுஸில் வந்துட்டு டார்க் இருக்கிறது தான் நான் லைனிங் போட்டிருக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து அதே கிளாத்து கொடுக்குறோம். சாரியில் வந்து அந்த பூ இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். பைப்பிங் வந்து அந்த ஓரத்துலேயே அடித்தாச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ உருட்டுறோன்னு அழகாக உள்ள பீஸை மடிச்சுட்டு மேலே வந்து சின்னதாக ரொம்பவும் மெலிசாக உங்களுக்கு பார்க்குறதே லுக்காக இருக்கும். சிங்கிள் ஃபுட்டில் வந்து நம்ம தையல் ஓட்டி இருக்கிறோமே அந்த லாஸ்ட்டில் தான் நம்ம தையல் வரணும். அந்த ஓரத்துலேயே வந்து பைப்பிங் மேலேயும் த்ரெட்டு ஏறக்கூடாது, கிளாத் மேலேயும் இருக்காது. அப்படியே சென்டர்லேயே வந்து ஓட்டிக்கிட்டு வந்தோம்னா எவ்வளோ பெருசு பைப்பிங் தேவையோ அவ்வளோ தேவையான அளவுக்கு நம்ம வந்து உருட்டிக்கலாம். ரொம்பவும் சூப்பராக அழகாக வரும். ப்ளவுஸ் வந்துட்டு ஃபுல் ஃபினிஷிங்கும் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த வச்சு மேலே வந்து கிளாத்தை இழுத்துக்குவோம். இழுத்தோம்னா வந்து அந்த உருட்டை கரெக்டாக சின்னதாக வரும். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணது வந்து லைனிங் பக்கம்தான் வரணும். அப்போ தான் அப்படி உருட்டுறதுக்கு பீஸ் வந்து வெளியில் தெரியாது. உருட்டி வைக்கிறதுக்கும் ரொம்பவும் அழகாக இருக்கும். இந்த கிளாத்தை எப்படி வைக்கணும், எப்படி பைப்பிங்கை தைக்கணுன்றதவே பார்க்கும்போதே ரொம்ப லுக்காக இருக்குது. புதுசாக கற்றுக்கணுன்றவங்களும் கற்றுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங்கை முடிச்சுட்டு பார்ப்போம்.
இந்த ஓரத்துலேயே அழகாக வருது பாருங்கள். நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையும் வந்துட்டு செஞ்ச பிறகு தாங்க பார்க்கும்போது அழகாக இருக்கும். லாஸ்ட்டு வந்துட்டு மடிச்சுட்டு உள்ளே கவர் பண்ணி சேம் அது எங்கே இருக்கோ அதே மாதிரி தான் வந்து அடிக்கிறோம். லாஸ்ட்டில் வந்து ரப் அடிச்சிடலாம். ரப் அடிச்சுட்டு வெளியில் எடுத்து பார்த்துருவோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு ஈவனாக ரொம்பவும் அழகாக சூப்பராக இருக்குது. இது மாதிரி வந்து கலர் காம்பினேஷனும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களும் தைக்கலாம். ரொம்பவும் அழகாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.